ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது நான் சொல்லக்கூடிய ரகசிய செய்தியை நீ தனிமையில பொறுமையா கவனமா கேட்டாலே போதும். ஏன்னா யாருக்குமே நடக்காத ஒன்று, யார் வாழ்க்கையிலும் நான் அவ்வளவு சுலபமாக கொடுக்காத ஒன்றை இப்போ உன் வாழ்க்கையில உனக்காக நான் நடத்தி கொடுக்க போறேன். எந்த விஷயத்தையும் அலட்சியம் செய்து நீ ஆபத்துல மாட்டிக்காம நான் சொல்ல போறத கவனமா கேளு. ஏன்னா என் அன்பு பிள்ளையான உன்கிட்ட நான் எதையும் மறைக்க விரும்பலை. ரொம்ப நாளா எந்த விஷயம் நடந்துருமோ நினச்சி பயந்துகிட்டு இருந்தியோ அதை நடக்க விடாமல் தடுத்து நீ ஆசைப்பட்ட உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும் விதமாக தான் நாளைக்கு ஒரு நல்ல விஷயத்தை நடத்த போறேன். இதையே இவ்வளவு தனிமையில ரகசியமா சொல்றேன்னா, நல்லது ஏதாவது உனக்கு நடக்குது நீ சந்தோஷப்பட்டாலே அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உனக்கு தடையாக முடிகிறதல்லவா? அதனால தான் இந்த முறை நீ எதையும் தவற விட்டுறக்கூடாது, உன் வாழ்க்கையில தப்பு நடந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த நல்ல விஷயத்தை யாரிடமும் சொல்லாம தனிமையில கேட்க சொன்னேன். நீண்ட நாளாக உனக்கு எதிர்பார்ப்பை கொடுத்து உன்னை ஏமாற்றம் அடைய செய்த அந்த விஷயத்தை தான் இப்போது இந்த முறை உனக்கு வெற்றியாக நீ எதிர்பார்த்தது போல உனக்கு சாதகமாக இந்த வராகியம்மா செஞ்சு தரப்போறேன். நம்பிக்கையோட என்னை வணங்கி விடாமுயற்சியோட உன் வாழ்க்கையை வாழ்ந்த உனக்கு தெளிவான புத்தியை கொடுத்து இந்த உலகத்தையும் உன் வசமாக உன் கைகளுக்குள்ள உன் கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த வராகியம்மா கொண்டு வரப்போறேன். எப்போதும் எந்த விஷயத்தையும் யோசிச்சுக்கிட்டே இருக்காத. இப்போ நான் உனக்கு சொன்னது போல நல்லது நடக்க தான் போகுது. அதனால எதையும் யோசிக்காம உன் வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு உன்னுடைய கடமைகளை மட்டும் சரியா செய்ய பழகு. இனி அனைத்தும் உன் வசமாக மாறும்படியும் உன் வாழ்க்கை வளமும் நலமும் நிறைஞ்சதாக ஆகும்படியும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். ஆக சிறந்த பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. நீயே சற்றும் எதிர்பாராத திருப்பங்கள் உனக்கு வாழ்க்கையில வந்து அதிர்ஷ்டமயமான வாய்ப்புகளையும் அற்புதமாக நீ பெறப்போற. உன்னுடைய நேர்மையும் உன்னுடைய நல்ல மனசும் உண்மையான உன் நல்ல குணமும் கண்டிப்பா உனக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். எப்போதும் நீ மகிழ்ச்சியோட இருப்பதுதான் நீ வெற்றி பெறுவதற்கான அடையாளம். நீ மகிழ்ச்சியாக இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான நல்லதை மிக சிறப்பாக நான் நடத்தி முடிச்சிருவேன் என் செல்லமே. நீ சந்தோஷமா இருந்தாதான், மன நிறைவோடு இருந்தாதான் இந்த வராகி அம்மா என்னால உனக்கான விஷயங்களை நிம்மதியா செய்ய முடியும். நீ அழுதுகிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் கலங்கிக்கிட்டும் இருந்தீன்னா நான் உன்னை பார்ப்பேனா அல்லது உனக்காக செய்ய வேண்டிய வேலையை பார்ப்பேனா? முதல்ல மனசை அமைதியாக்கிக்கிட்டு பொறுமையாக காத்திரு. என்னை நம்பாதவர்கள் தான் வாழ்க்கையில கஷ்டப்படுவாங்க, சூழ்நிலைகளால குழம்பி தவிச்சு அலைக்கழிக்கப்படுவார்கள். நீ என்னை நம்புகிறாய் அல்லவா? முழுசா என்னை சரணாகதி அடைஞ்சிட்டு நீ செய்ய வேண்டிய செயல்களை மட்டும் சரியா செஞ்சுக்கிட்டே இரு.
பொறுமையும் விடாமுயற்சியும் இருக்கக்கூடிய உனக்கு நீ விரும்பிய அனைத்தும் கிடைக்க பெற்று வாழ்க்கை உன்வசமாக மாறும்படி நான் பார்த்துக்கிறேன். எப்போதும் எதிலும் அவசரக்காரனாக இருக்காதே. என்ன கிடைச்சாலும் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உனக்குள்ள இருக்கட்டும். உன்னுடைய உழைப்பும் நீ பொறுமையாக காத்திருத்தலும் உனக்கான பலனை நிச்சயம் உன் கைகளை ஒப்படைக்கும். உன்னுடைய பொறுமைக்கு பரிசாக உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி தரப்போறேன். நிதானமாக இருக்கும் உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நல்லபடியாக கிடைக்கும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன் செல்லமே. எதுக்காகவும் கவலைப்படாத, யாரை நினச்சும் வருத்தப்படாத. எப்போதும் சுறுசுறுப்பாக இரு. உனக்கான சிறப்பான எதிர்காலத்தை அமைச்சு கொடுத்து நீ தேடிய அனைத்தையும் பெற்று நீ சிறப்பாக வாழும்படி இந்த வராகியம்மா நான் செய்ய போறேன். இந்த உலகத்துல மனிதர்கள் உன்னை கைவிடலாம், சூழ்நிலைகள் உன்னை ஏமாத்தலாம். ஆனா என்னை நம்பிய யாரையும் இந்த வராகியம்மா ஒருபோதும் கைவிட மாட்டேன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ எப்போதும் நம்பிக்கையோட இரு. உன் தைரியத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையை அழகாக்கி உன்னோட இலக்கை அடைவதற்கான வழிகளையும் நான் காட்டுறேன். வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் நிச்சயம் நீ ஜெயிக்க தான் போற. உன்னுடைய விடாமுயற்சியும் இறை நம்பிக்கையும் கண்டிப்பா உன்னை வெற்றி பெற வைக்கும். நீயாகவே தேவையில்லாம வீணா கற்பனை செஞ்சு பயப்பட வேணாம். ஏன்னா நீ பயப்படுவது போல எதுவும் நடக்காது. நானே உனக்கு பாதுகாவலாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில இது நடந்துருமோ அது நடந்துருமோ அது தப்பா போயிடுமோ இது தப்பா போயிடுமோன்ற கவலை உனக்கு வேண்டாம் என் செல்லமே. மனசுல எப்போதும் அமைதியையும் சந்தோஷத்தையும் வச்சுக்கோ. உனக்கான நல்ல சிறப்பான எதிர்காலம் வரப்போகுது. நீ மகிழ்ச்சியாக வாழும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். விடாமுயற்சியோடு இருக்கக்கூடிய உன்னை நிச்சயமா நான் ஜெயிக்க வைப்பேன். வெற்றி உன் வாழ்க்கையில வெகு சீக்கிரம் உன்னை நோக்கி வரப்போகுது. காலங்கள் அனைத்தையும் உனக்கு சாதகமா மாத்துவேன். எதிர்காலத்தை உனக்கான ஏற்ற மிகுந்த காலமாக மாத்தி தரதான் போறேன். உன் வாழ்க்கையை வழி நடத்தி உனக்கு வழித்துணையாக நான் வர தயாராக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் அதையெல்லாம் தகர்த்தெறிந்து உன்னை வழி நடத்தி நான் நல்லபடியா வாழ வைக்கிறேன். நீ போற பாதையில மட்டும் தொடர்ந்து முன்னேறி போய்கிட்டே இரு. உனக்கு பக்கத்துணையாக நான் இருந்து உன்னை நல்லபடியாக வாழ வச்சு காட்டுறேன் என் செல்லமே. இந்த நாள் உனக்கு கொஞ்சம் கடினமான நாளாக இருந்திருந்தாலும் கூட நீ எதிர்பார்த்த அளவுக்கு துன்பம் வரவில்லை தானே? என்ன நம்பு, எதுக்கும் பயப்படாம தைரியமா இருந்தீனா இனி வரக்கூடிய காலங்களிலும் உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நல்ல மனசுள்ள உனக்கு என் ஆசீர்வாதத்தோட அனைத்தையும் சிறப்பாக நடத்தி தரேன். நீ எப்போதும் பொறுமையோடையும் நம்பிக்கையோடையும் காத்திரு. உன்னை விட்டு விலகி போனவங்களும் உன்னை விலக்கி வச்சவங்களும் கூட தானாக உன்னை தேடி வரும்படி இந்த வராகியம்மா நான் செய்கிறேன். உன் வாழ்க்கை வளமாகவும் செல்வ செழிப்பாகவும் இருக்க போகுது.
உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். இதுவரைக்கும் கண்ணீரை மட்டுமே பார்த்த உன் வாழ்க்கையில் இனி அற்புதங்களையும் அழகான விஷயங்களையும் பார்க்கும்படி நான் செய்கிறேன். என் மூலமாக அனுபூர்வமாக நம்பிக்கை வச்சிருக்க உனக்காகவே எல்லாத்தையும் நான் சரி செஞ்சு கொடுத்துட்றேன். உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய கடமை. உன் கோரிக்கைகளை எதையுமே நான் ஒருபோதும் நிராகரிக்க மாட்டேன். நீ ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தையும் நிச்சயம் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்றேன். தேவையற்ற சஞ்சலங்களை தூக்கி போடு. உன் கனவுகள் நனவாகி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் செய்கிறேன். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும்போது ஒரே ஒரு நிமிஷம் என் உருவத்தை மனசில் நினச்சி வராகி தாயே துணைன்னு சொன்னால் போதும். மற்ற எல்லாத்தையும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்குவேன் என் செல்லமே. நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம். கலங்காமல் தைரியமாக இருந்தீனா உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இந்த வராகியம்மா இருப்பேன். உனக்காக யாரும் இல்லைன்னு நீ ஒருபோதும் நினைக்க வேண்டாம். 7 கடல் 7 மலையை தாண்டி நீ எங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டாலும் இந்த வராகி அம்மாவை நீ நினச்சினா அடுத்த நிமிஷமே நான் உன் கண்ணு முன்னால் வந்து நிற்பேன். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் நடந்ததை நினச்சி இனிமே வருத்தப்பட வேணாம். இப்போது நான் உனக்கு கொடுக்க போகும் இன்பங்களையும் மகிழ்ச்சியையும் எதிர்கொண்டு வாழ தயாராகு. வரக்கூடிய காலம் உனக்கு வசந்த காலமாக இருக்கும்படி இந்த வராகி அம்மா அனைத்தையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்கிறேன். உன் வாழ்க்கை முழுவதையும் நீ என் பொறுப்பில் விட்டுட்டீனா உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போது என்ன நினச்சாலும் நான் உனக்காக ஓடி வந்து உதவி செய்வேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. எதிலும் பொறுமையாகவும் எங்கும் பொறுமையாகவும் நீ இருந்தாலே உனக்கான நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். உனக்காக நான் நிறைய நல்ல பண்புகளை கற்றுக் கொடுத்துருக்கேன். அந்த நல்ல பண்புகளின் நல்ல குணத்தின் மூலமாக உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ தயாராகு. எந்த சூழலிலும் நீ நம்பிக்கையை கைவிட்டுடாதே. என்னை நம்பும் உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி இந்த வராகி அம்மா செய்வேன். உன்னை யார் கைவிட்டாலும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்லமே. ஒரு மனுஷன் வாழ்க்கையில் தண்ணி குடிக்காமல் சாப்பிடாம காற்றே இல்லாமல் கூட சில நிமிஷங்கள் உயிர் வாழலாம். ஆனால் நம்பிக்கை இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. ஒவ்வொரு நாளையும் நம்பிக்கையோட துவங்கு. இந்த வராகி அம்மா உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்குறேன். உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலைமையை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. கண்டிப்பாக காலம் மாறும். இந்த வராகி அம்மா அனைத்தையும் உனக்காக மாற்றி காட்டுறேன். நீ நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கை வளமாகவும் செழிப்பாகவும் செல்வம் நிறைஞ்சதாகவும் மாறும்படி இந்த வராகி அம்மா நானே உனக்கு வழித்துணையாக இருந்து உன்னை மேன்மைப்படுத்துவேன் செல்லமே.